அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நேற்றைய தினம் வந்து நம்மளுடைய குருவோட பயணிக்கிற ஒரு வாய்ப்பு அடியனுக்கு கிடச்சிச்சு. குருவோட பயணம் பண்ணி போகும்போது ஒரு சமயத்தில் குரு வந்து ஒரு அற்புதமான விஷயம் வந்து எங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணாங்க, சொல்லி கொடுத்தாங்க. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு தெய்வத்தை நம்ம என்ன செய்கிறோம்னா உபாசனை எடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், மந்திரங்களை ஜெபம் பண்ணுறோம். அதை என்ன செய்கிறோம், நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம்னா பூஜை அறையில் பூஜை பண்ணி நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து நம்ம மந்திர ஜெபம் பண்ணுறோம். அப்படி மந்திர ஜெபம் பண்ணினாலும் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து எனக்கு வந்து தெய்வம் வந்து சித்தி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே தான் சொல்லுவாங்க. என்னன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் சொல்கிறாரு. குரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சித்தர்கள் ஒரு தெய்வத்தை வசியம் பண்ணுறதற்காக அவங்களுக்கு கிடைத்த அனுபவத்தை நம்மளுக்கு சுவடிகள் மூலமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு தெய்வத்தை இப்படி இந்த மந்திரத்தை கொண்டு, இந்த எந்திரத்தை கொண்டு, இந்த மூலிகைகளை கொண்டு, இந்த மைகளை கொண்டு நம்ம அந்த தெய்வத்தை வசியம் பண்ணணும். அந்த தெய்வத்தை வசியம் பண்றதற்கு அவங்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டல காலத்தை அவங்க அனுபவத்துல கிடைச்ச விஷயத்த நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா சுவடி முறைகள்ல அந்த காலத்துல அவங்க பயன்படுத்திய சித்தர்கள் பயன்படுத்திய முறைகளை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதற் அந்த காலம் வேற, நம்ம இருக்கிற காலம் வேற. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது அவங்க வந்து எந்த பந்தம் பாசம் எல்லாத்தையுமே விட்டு, அதாவது யாருடைய பார்வையுமே படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குகைகளுக்குள்ளும் காடுகளுக்குள்ளையும் போய் போய் ஒளிஞ்சு அந்த மந்திரத்தை என்ன செஞ்சாங்கன்னா அந்த இடத்துல இருந்து சித்தி பண்ணாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்மளுக்கும் குடும்பங்கள் இருக்கும், பந்த பாசத்துக்குள்ள நம்ம இருக்கோம், எல்லா விஷயங்களுமே அதாவது ஆசா பாசங்களுக்குள்ள நம்ம உள்ள சிக்கியிருக்கோம். அப்பனா நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் இதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டா நம்ம மந்திரம் ஜெபம் பண்றோம் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்குள்ள நம்ம குடும்ப வாழ்க்கைக்குள்ள எல்லாமே இருந்து நம்ம பிள்ளைங்களும் இருக்காங்க, நம்ம அம்மா அப்பாவும் இருக்காங்க, நம்மளுக்கு க தொழிலும் இருக்கு, நம்மளுக்கு உண்டான வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நம்ம இந்த உபாசனைகள் நம்ம உள்ள எடுக்கிறோம். அப்பனா இந்த உபாசனை நம்ம எடுக்கும்போது நாற்பத்தெட்டு நாட்கள் என்ன செய்யும், நாற்பத்தெட்டு நாட்கள்ல சித்தி ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சரிங்களா? கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாட்கள்ல வந்து சித்தி ஆகுமா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவங்களுடைய முறைப்படி, அதாவது எந்த அதாவது ஒரு உபாசனைக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா, ஒரு மந்திர ஜபத், அதாவது ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு தெய்வத்தை உபாசனை எடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, உபாசனைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே தூக்கி போட்டுட்டு தான் அந்த மந்திர ஜபத்துக்குள்ளேயே நம்ம உட்காரணும். நல்லா புரிஞ்சுக்குங்க, எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டுட்டு தான் நம்ம மந்திர ஜபத்துக்குள்ளேயே உட்காரணும். நம்ம ஒரு காளியை சித்தி பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, காளி மேல மட்டும்தான் அந்த சிந்தனை இருக்கணுமே தவிர நம்ம பண்ணக்கூடிய தொழில்கள்லையோ, நம்ம குடும்பம், நம்ம மனைவி, நம்ம பிள்ளைகள், அந்த பிரச்சனையை சரி பண்ணணும், இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், அங்கே லோன் கட்டணும், நாளைக்கு இதுக்கு என்ன பண்ணணும், இப்படிங்கிற சிந்தனைகளெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு நம்மளுடைய எந்த விஷயத்தையுமே கட்டுப்படுத்தாம நம்ம போய் மந்திரம் சொல்லும் போது அந்த மந்திரமும் சித்தியாகாது. அந்த மந்திரத்தை நீ இப்படி சித்தி பண்றதுக்கு நீ முயற்சிச்சதுக்கான உனக்கு கஷ்ட காலங்கள் தான் வந்து சேரும். சரிங்களா? அதாவது இந்த உபாசனை காலகட்டங்கள் எல்லாம் கஷ்ட காலங்கள் தான் உனக்கு வந்து சேரும். அத அதனால நான் குருமார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு உபாசனை எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, உன்னையே நீ தனிமைப்படுத்த வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னா யாரையுமே, அதனால தான் சுவடிகள்ல சொல்ற பெண்முகம் பாராது காளி உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிற சொல்றதுக்கு காரணம் அதை யாரையுமே பா யாருடைய டிஸ்டர்பும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு என்ன செஞ்சிருங்கன்னா எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு இருப்பிடத்தை, அமைதியான இருப்பிடம் எங்கேயோ அந்த எது செட் ஆகுமோ அந்த இடத்த நீங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் நீ அந்த தெய்வத்தை நீ சித்தி பண்ணுன அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் உனக்கு சித்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்த வந்து நம்மளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதை உங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் முன்னாடி நம்ம அதை பகிர்ந்துக்கிறணும். குருட்ட கிடைச்ச, நம்மளுக்கு குரு மூலியமா கிடைச்ச அனுபவத்தை நம்ம நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்ம அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இன்னைக்கு நான் இது வீடியோவாகவே நான் இன்னைக்கு இதை கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால எந்த தெய்வத்தை நீங்க உபாசனை எடுத்தாலும் சரி, முதல்ல மந்திர ஜபங்கள் பண்ணும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி எல்லா சிந்தனைகளையுமே தூக்கி போட்டுருங்க. சரிங்களா? அதாவது பொண்டாட்டி பிள்ளை எதுவுமே அந்த அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்மளுக்கு அந்த நினப்பே வரக்கூடாது. சரிங்களா? அந்த நினப்பு வரக்கூடாது. தொழில் பண்றதா இருந்தாலும் சரி, அந்த நாற்பத்தி நாள் தெய்வத்தை சித்தி பண்ண பண்ற வரைக்கும் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. இல்ல நான் எல்லா குடும்ப வாழ்க்கைக்குள்ள இருந்து நான் ஜபம் பண்றேன் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவசரப்படக்கூடாது. அதை வந்து எப் எத்தனை நாள் வேணாலும் ஆகலாம். நீ உட்காந்து ஒருமைப்பாட்டோடு எத்தனை நாள் ஆகுதோ அத்தனை நாள் வரைக்கும் அதை பண்ணணும். சரிங்களா? அதனால இந்த குறை கூறுவது கூடாது. அடுத்த குருமார்களை என்னைக்குமே குறை கூறக்கூடாது. ஒருவரை நம்பி ஒரு குருவிட்ட போயிட்டோம் அப்படின்னா அந்த குருவே எல்லாம்ங்கிற மாதிரி நம்ம நினைச்சு சரணாகதி அடையணும், சரிங்களா? அதனால என்னைக்குமே குரு சாபம் மட்டும் இருக்கக்கூடாது. எங்கேயுமே நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு விஷயத்திலையுமே குரு சாபத்தை யாருமே வாங்கிக்கிற கூடாது. குரு சாபத்தை நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையுமே நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது அப்படின்னா முன்னேறதுக்கான வழியே எங்கேயுமே கிடைக்கக்கூடாது, சரிங்களா? மற்ற சாபத்தை விட நீக்கிறதுக்கு வழி கிடைச்சி போயிடும். குரு சாபம் மட்டும் என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, நம்மள ஏழு தலைமுறை ஆனாலும் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி குரு சாபத்தை மட்டும் நம்ம வாங்கக்கூடாது. பிடிக்கலையா என்ன செஞ்சிடணும்னா நம்ம ஒதுங்கி போயிடணுமே தவிர குருவை வந்து சிந்தனையில ஓட நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா அவங்கள வந்து தப்பா நம்ம விமர்சனம் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? குருமார்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க, சரிங்க? குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்கள நம்ம என்னைக்குமே அவமரியாதையா அவ பேசிடக்கூடாது, சரிங்களா? என்னைக்குமே குரு பக்தி கோடி நன்மையில தான் போய் முடியும், சரிங்களா? அதனால எல்லாருமே என்ன செஞ்சுக்கணும்னா குரு இருக்காங்க அப்படின்னா குருவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்த மந்திரம் ஜபம் பண்ணாலும் குருவை நினைச்ச பிறகுதான் எந்த மந்திரமே நம்ம சித்தி ஆக முடியும், சரிங்களா? இதுக்குத்தான் குருநாதர் தேவைப்படுறாங்க, சரிங்களா? நம்மளுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் வழிகாட்டுவதற்கு தான் குரு, சரிங்களா? இந்த வீடியோ படிச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நம்மளுடைய shiva ruthrakali arulvaku peedam என்ன சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.